கடந்த ஒரு வாரமா சோசியல் மீடியாவில் ரொம்பவே பரபரப்பா ஹாட் கண்டென்ட்டா போயிட்டு இருக்க விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த யூடியூபர்ஸோட ஃபைட், அதாவது வந்து இர்ஃபான் வர்சஸ் பிரியாணி மேன் அப்படிங்கிற ஒரு ஃபைட் ஒன்று வந்து சோசியல் மீடியாவில் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து உச்சகட்டமாக என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இன்னொரு யூடியூபர் பிரியாணி மேன் அப்படிங்கிற ஒரு யூடியூபர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து போயிட்டு சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு இந்த பிரச்சனை வந்து பூதாகரமாக ஆயிருக்கு. இன்னைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதனால கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியமா வந்து இந்த பிரச்சனை முதல்ல எங்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஒரு லாஸ்ட் ஒரு 2-3 வீக்ஸ்க்கு முன்னாடி வந்து பிரியாணி மேன் அப்படிங்கிற ஒரு யூடியூபர் வந்து ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு. ஸோ அந்த வீடியோல என்ன சொல்லி போடுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிரபலமான யூடியூபர் இர்ஃபான் வியூ நீங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரை பத்தி தான் அந்த வீடியோல போடுறாரு. இவரோட வேலை என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிரபலமான யூடியூபர்ஸ், பிரபலமான ஆளுங்களை பத்தி அவங்க பண்ற விஷயமா இருக்கட்டும், அவங்க போடுற கண்டென்ட்டா இருக்கட்டும், அதை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு வீடியோ போடுவாரு. ஸோ அது மூலயமா வந்து ஃபேம் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஸோ இவர் என்ன அப்படி போட்டுக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இர்ஃபான் அவர்களை பற்றிய சில குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாரு. அதுல முக்கியமான குற்றச்சாட்டா 2023ல இர்ஃபான் வந்து இர்ஃபானோட கார் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். ஸோ இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பேப்பர்ல நியூஸ்ல எல்லாத்தையும் பார்த்திருப்போம். அந்த விஷயத்துல வந்து இர்ஃபான் தான் கார் ஓட்டிட்டு வந்தாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருப்பாரு. இர்ஃபான் கார் ஓட்டிட்டு அந்த ஹிட் அண்ட் ரன், அதாவது வந்து அவங்கள வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு ஒரு லேடி வந்து ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பாரு. அந்த லேடி ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அவர் வந்து போயிட்டாரு, ஹிட் அண்ட் ரன் கேஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. ஸோ அதுல அவர் சொல்றது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வந்து பணம் இருக்கிறவங்க வந்து எப்படி வேணா தப்பிப்பாங்க, அது வந்து மிக மிக முக்கியமான உதாரணம் வந்து நம்ம இர்ஃபான் அப்படிங்கிற மாதிரி வந்து இர்ஃபானை வந்து ஒருமையில வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது வந்து அந்த ஆக்சிடென்ட் நடந்தது வந்து இவரு தரப்புல இருந்து அன்னைக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இர்ஃபானோட அவரோட மச்சான் தான் வந்து இந்த ஆக்சிடென்ட் பண்ணதாகவும், ஸோ அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு காம்பன்சேட் பண்ணதாகவும் வந்து சொல்லப்படுறாங்க. பட் ஆனால் உண்மையிலுமே இவர் இந்த வீடியோக்கு அப்புறமா வந்து இர்ஃபான் அவர்கள் அது என்ன ரெஸ்பாண்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த ஆக்சிடென்ட் நடந்தது உண்மைதான், இவரோட கார் தான் ஆக்சிடென்ட் ஆச்சு. பட் ஆனால் இவர் அந்த இடத்துல இல்லை, அதுக்கு பதிலாக வந்து அவங்க மச்சான் தான் இருந்திருக்காரு, இது ஜஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட், இது ஒரு விபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாரு. முக்கியமா என்ன சொல்றாருன்னா, அந்த கூகுள் மேப் இருக்கு பாத்தீங்களா, ஸோ அது எங்க போனாலும் வந்து இங்க போன அந்த மேப் எல்லாத்தையுமே வந்து காமிக்கும். ஸோ அதை காமிச்சு நம்ம மனுஷங்க தான் போய் சொல்லுவாங்க, மிஷின் எப்படி போய் சொல்லும். ஸோ நான் அன்னைக்கு வந்து அந்த இடத்துல இல்லை, நான் கார் ஓட்டவே இல்லை அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் கொடுக்குறாரு. ரெண்டாவதா ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து பிரியாணி மேன் அவர்கள் வந்து நம்ம இர்ஃபான் மேல வந்து வைக்கிறாரு. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வந்து இந்தியாவில் பொதுவாக வந்து ஒரு சட்டம் இருக்கு. என்னன்னா வந்து வயிற்றுல இருக்க குழந்தை வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறத வந்து அறிவிக்க கூடாது, தெரிவிக்க கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு சட்டம் இருக்கு. ஸோ இந்த சட்டத்தை மதிக்காமல் நம்மளோட இர்ஃபான் அவர்கள் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸ்ல ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து துபாயில போயிட்டு அவரோட குழந்தை வந்து பெண் குழந்தை அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. இந்த விஷயம் வந்து அவரோட யூடியூப் சேனல் போட்டிருப்பாரு, பெரிய சர்ச்சை இருந்துச்சு, இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த விஷயத்தையும் பிரியாணி மேன் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாரு. இந்த ரெண்டு விஷயத்திலுமே வந்து ஃபர்ஸ்ட் விஷயமும் தவறு தான். ஆக்சிடென்ட் பண்ணியிருந்தா அந்த இடத்துல உண்மையான விஷயம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு நம்ம ரிசர்ச் பண்ணல.
ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு தெரியும், அந்த இடத்துல இர்ஃபான் இருந்தாரா இல்லையா அப்படிங்கிறது வந்து அவருக்கு தான் தெரியும். ரெண்டாவது வந்து இந்த ஆணா பெண்ணா அப்படிங்கிற விஷயத்தை இங்க தமிழ்நாட்டில் அறிவிச்சது, இந்தியாவில் அறிவிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு குற்றம் தான். இந்த குற்றத்தை செய்தது வந்து இர்ஃபான், அதுவும் வந்து அவர் மேல தவறு தான் இருக்கு. பட் ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா வந்து இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இவர் வந்து ஏன்னா ரீசெண்ட் டேஸ்ல வந்து நிறைய பிரபலங்களை வந்து பேட்டி எடுத்திருந்திருப்பாரு. நீ பார்த்துட்டு பெரிய பெரிய டாப் ஆக்டர்ஸ் முதற்கொண்டு எல்லாத்தையுமே பேட்டி எடுத்திருந்திருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு பிரபலங்கள் கூட வந்து ரொம்ப க்ளோஸா கான்டாக்ட்ல இருந்தனால இவர் ஈஸியாக வந்து அதுல இருந்து தப்பிச்சு போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்து விஷயத்த சொல்றாங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு எதிர்வினையாற்றும்படி நம்மளோட இர்ஃபான் அவர்கள் வந்து வீடியோ போடுறாரு. அவர் வந்து அசிங்கமா பேசிலாம் வீடியோ போட்டிருப்பாரு. நம்ம பிரியாணி மேனை வந்து கலாச்சி போட்டிருப்பாரு. ஸோ இது நம்ம முதல்ல வந்து இந்த பிரியாணி மேனை இர்ஃபானை கூட லைட்டாக பார்த்துருப்பேன். பிரியாணி மேனை வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து சோசியல் மீடியாவில் பார்க்கல. ரெண்டாவதா இன்னொரு ஒரு பிரச்சனை வந்து கிளம்புது என்னன்னா வந்து இந்த பிரியாணி மேனுக்கு ரிப்ளை கொடுக்கும் விதமாக இன்னொரு ஒரு யூடியூப் சேனல், அதாவது வந்து A2D அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து ஒரு ரிப்ளை வீடியோ கொடுக்குறாங்க. இந்த பிரச்சனையை பற்றிய வீடியோ இல்லை அது. அது வந்து இந்த இன்ஸ்டாகிராம்ல வந்து டெய்லர் அக்கா அப்படிங்கிற ஒருத்தவங்க இருக்கிறாங்களாம். நான் இது வரைக்குமே கேள்விப்பட்டதுல நிறைய சொல்றாங்க, டெய்லர் அக்கா, ஜிம் அக்கா, ஏதோ டிவிஷனல் அக்கா, அந்த மாதிரி நிறைய பேரை வந்து சொல்றாங்க. ஸோ இதுல வந்து டெய்லர் அக்கா அப்படிங்கிறவங்க வந்து நிறைய வந்து வீடியோ போஸ்ட் பண்றாங்க, ப்ளஸ் வந்து ப்ரொமோஷன் பண்றாங்க. ஸோ அதுக்கு ரிப்ளை கொடுக்கும் விதமாக நம்மளோட பிரியாணி மேன் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க வந்து வீடியோ போடுறது வந்து எதுக்கு அவங்க வீடியோ மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னா வந்து அவங்களோட உடலை காட்டி அவங்க வீடியோ போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஆபாசமான ஒரு பேச்சை வந்து முன் வச்சிருப்பாரு. ஸோ இந்த விஷயத்துக்கு ரிப்ளை கொடுப்பதாக வந்து A2D அவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இவருக்கு வந்து ரிப்ளை கொடுத்தாரு. ஏன்னா இவங்க யாருமே முதல்ல வந்து இந்த யூடியூபர்ஸ் யாருமே வந்து எனக்கு இது வரைக்குமே தெரியாது. இந்த பிரச்சனையில தான் நான் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ரிசர்ச் பண்ணி எடுக்கும்போது இவங்க பேர்லாம் வந்து வெளியில வருது. ஸோ இந்த மாதிரி டெய்லர் அக்கா யாருன்னு கூட எனக்கு தெரியல, நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க போல இருக்கு. ஸோ அவர் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, இப்படிலாம் வந்து அவங்க வந்து வீடியோ போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிரியாணி மேன் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்க, அதுக்கு ரிப்ளை கொடுக்கும் விதமாக இவர் வந்து இதை வந்து வேற ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறாரு. ஸோ இவர் பேசுறது ஃபுல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி வந்து A2D வந்து இவருக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறாரு. ஸோ இது ஒரு பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனை, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் வந்து இர்ஃபான் மேல பிரியாணி மேன் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு, அதுக்கு இர்ஃபான் வந்து ரிப்ளை கொடுக்குறாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து A2D அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து பிரியாணி மேன் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எதுக்குன்னா இந்த பிரியாணி மேன் அப்படிங்கிறவர் வந்து டெய்லர் அக்கா அப்படிங்கிறவர் இருக்காரு பாத்தீங்களா, அவங்கள பத்தி ஏதோ வந்து கிரிட்டிசைசம் பண்ணதுனால அதுக்கான ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. ஒரே கன்ஃபியூஷனா இருக்குல்ல. ஸோ எனக்கே கன்ஃபியூஷனா இருக்கு. இந்த யூடியூபர்ஸ் நேம்லாம் நானே தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேள்விப்படுறேன் இவ்வளவு நாளா இருந்துகிட்டு. ஸோ என்னதான் நடந்துகிட்டு இருக்குங்க அந்த யூடியூபர்ஸ், தமிழ் யூடியூபர்ஸ்க்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் எதுக்கு, வன்மங்கள் எதுக்கு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இர்ஃபான் வியூஸ் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப பிரபலமானவர், எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரு இந்த விஷயங்கள்லாம் பண்ணாரா அப்படின்னு சொல்லி கேட்டா அது நமக்கு வந்து அந்த அளவுக்கு தெள்ள தெளிவா தெரியாது. அது காவல்துறைக்கு தான் தெரியும், அவங்க தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இதுக்கு கருத்து தெரிவிக்கும் விதமாக சில பேரோட பதிவுகள் நம்ம வந்து நேற்று பார்த்தோம். ஸோ அதுல முக்கியமா வந்து திரு சாட்டை துரைமுருகன் அவர் வந்து நேற்று வந்து ஒரு வீடியோ வந்து ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுல என்ன சொல்றாங்கன்னா வந்து பிரியாணி மேன் சொல்றதுதான் கரெக்டு, அவர் வந்து திமுகவை எதிர்த்து போடுறதுனால அவங்கள அவர் மேல வந்து நிறைய வன்மங்கள் கக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸோ ரெண்டாவது வந்து நம்மளோட மதன் கௌரி இருக்கார் பார்த்தீங்களா, தமிழ் யூடியூபர்லேயே வந்து ரொம்ப பிரபலமான யூடியூபர் மதன் கௌரி இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் இதுக்கான ஒரு இதை பண்ணி பேசியிருக்காரு. பட் ஆனால் வந்து பட்டும் படாத மாதிரி எப்பயுமே வந்து அவர் வந்து ஒரு பெரிய யூடியூபர், தமிழ் கம்யூனிட்டி யூடியூபர்லேயே வந்து ஒரு பெரிய யூடியூபர், நம்பர் 1 யூடியூபர் அப்படிங்கிற லெவல்ல இருக்கிற அவருக்கு வந்து பெரிய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஒரு பிரச்சனை நடக்கும்போது, அதுவும் வந்து அவர் கம்யூனிட்டி யூடியூபர் கம்யூனிட்டியில ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை அவர் எப்படி எடுத்து பேசணும்னா டைரக்டா இங்கதான் தப்பு இருக்கு, இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசாம பூசி முழுகுது. எப்பயுமே ஒரு கருத்துக்கு அவர் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப்பே வைக்க மாட்டார். இதை இப்படி பேசிட்டு இப்படி வந்து நழுவி போயிடுவாரு. அப்படிங்கிற மாதிரிதான் வந்து இந்த விஷயத்துலயுமே வந்து அவர் இந்த யூடியூபர்ஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பேசி அது யாரு மேல தப்பு இருக்கு, யாரு கரெக்டா பேசுறாங்க, யார் சரியா பேசுறாங்க அப்படிங்கிறத வந்து கடைசி வரைக்கும் சொல்லாமலே போயிட்டாரு. நம்ம அந்த சாட்டை துரைமுருகன் அவர் பேசும்போது கூட, அதாவது வந்து திமுக வந்து ஒருத்தவங்க வந்து எதிர்த்து பேசிட்டாலே அவங்களுக்கு போயிட்டு வந்து சப்போர்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து எந்த விதமான மனநிலை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அரசியல் ரீதியாகவே திமுகவை வந்து யாராச்சும் ஒருத்தவங்க எதிர்த்து பேசிட்டாங்க, அவங்களுக்கு எதிராக வந்து சில இது வருது அப்படின்னா அவங்களோட பின்புலம் என்ன, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி பேசியிருக்காங்க, எந்த அளவுக்கு ஆபாசமா நடந்திருக்காங்க அப்படிங்கிற எந்த விஷயமும் தெரியாம நீ திமுக வந்து விமர்சிச்சு பேசிட்டியா, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுவேன் அப்படிங்கிற ஒரு இதாக தான் இருக்கு. நமக்கு வந்து இந்த கட்சியோட உடன்பாடு, இந்த கட்சி அப்படிலாம் எதுவுமே இல்லை, எந்த கட்சியோட உடன்பாடு இல்லை. நமக்கு வந்து பொதுவான நியூட்ரலா நம்ம வந்து இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இது யாரு மேலதான் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபுல்லா வன்மங்கள் தான் அந்த இடத்துல வந்து விதைக்கப்படுது. யாரு இர்ஃபா, இது பிரியாணி மேன் வந்து இர்ஃபான் வியூ மேல வந்து ஒரு வன்மத்தை வைக்கிறாரு. ஏன்னா பிரியாணி மேன்ங்கிறது யூடியூப் சேனல் வந்து ஒரு சின்ன யூடியூப் சேனல் தான். பட் ஆனால் இர்ஃபான் வியூஸ் வந்து கிட்டத்தட்ட 40 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க ஒரு யூடியூப் சேனல், அவரு மேல ஒரு வன்மத்தை விதைக்கிறாரு. அவரு திரும்ப ரிட்டன், ஏன்னா இப்ப இர்ஃபான் வந்து ரொம்ப நல்லவரா, அவர் பண்றது எல்லாமே கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் கரெக்டா இருக்காது அப்படிங்கிறது நமக்கு நம்மளோட பதிலா இருக்கு. ஏன்னா வந்து அவரும் இந்த ஆணா பெண்ணா அப்படிங்கிற விஷயத்த வந்து வெளியில சொல்றதுக்கு வந்து சட்டப்படி குற்றம், அது அவரோட தவறு. ரெண்டாவது, அந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிற விஷயம் வந்து எந்த அளவுக்கு வந்து இவங்க சொல்றது வந்து உண்மைத்தன்மையா இருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. ஸோ அதை பத்தி நம்ம விமர்சிக்கவும் முடியாது. ஏன்னா வந்து அது வந்து காவல்துறையால பதிவு செய்யப்பட்ட ஒரு கேஸ். ஸோ அதனால அதுல என்ன உண்மைத்தன்மை இருக்கு, எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாம அதை பத்தி நம்ம விமர்சனிக்க முடியாது. பட் ஆனா தவறுகள் செஞ்சிருந்தா அவங்களுக்கு வந்து என்ன பெரிய இன்ஃபுளுன்ஸ் இருந்தாலுமே அவங்க வந்து தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதான். ஒரு வேளை தப்பா பிரியாணி மேல தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, இர்ஃபான் தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, யார் தப்பு செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்கப்படணும். அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இதுக்கு வந்து இந்த பிரியாணி மேன் இந்த மாதிரி வந்து பேசுனதுக்கு அப்புறமா வந்து சோசியல் மீடியாவில் பிரியாணி மேனுக்கு ஆப்போசிட் ஆயிட்டாங்க. எந்த நம்ம இர்ஃபான் ஸ்வீ இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு வீடியோ போட்டார். அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட அந்த பிரியாணி மேன் வீடியோ போட்ட வீடியோ கீழே அவ்வளோ கமெண்ட்ஸ் ஃபுல்லா இவருக்கு ஆப்போசிட்டா வருது. ரெண்டாவது இர்ஃபான் ஸ்வீ ரெண்டாவது வந்து A2Dன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஒன்று போட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க போட்டதுக்கு அப்புறம் மொத்தமாகவே வந்து இவருக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குற மாதிரி கீழே அந்த கமெண்ட்ஸ் தான் மிக மிக முக்கியமான காரணம். இதுக்கு மெயின் முக்கியமான காரணம் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த சூசைடுக்கு மக்களாகிய நம்மளும் ஒரு காரணம். அவர் உண்மையிலுமே சூசைட் தான் பண்ண போனாரா, இல்லை அது ஒரு பிராங்கா பண்ணாரா, இல்லை வியூஸுக்காக பண்ணாரா அப்படிங்கிறது நமக்கு கடைசி வரைக்குமே தெரியல. ஸோ அவர் வந்து ஏதோ ட்ரை பண்ணியிருக்காரு. பட் ஆனால் வந்து அதுக்குள்ளே வந்து அவங்க அம்மா வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம், அதாவது வந்து சூசைட் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு லைவ்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி மேனோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்து அவர் பண்ண போறாருன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் அம்மா வந்து போயிட்டு காப்பாத்திட்ட மாதிரி வந்து நமக்கு வந்து காமிக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு, இல்லை உண்மையாலுமே அவர் வந்து டிப்ரெஷன் ஆகி இந்த அளவுக்கு வந்து, ஏன்னா வந்து அவரோட சொந்த கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே வந்து நம்பல, இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு ஸோ உன் சைடு தான் மிஸ்டேக் இருக்குங்கிற மாதிரி சொன்னதுனால தான் அவர் இந்த அளவுக்கு டிப்ரெஷனுக்கு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமாக இப்போ சோசியல் மீடியாவில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா பிரியாணி மேனுக்கு பரவலாக வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க. பிரியாணி மேன் சொன்னதுல தான் கரெக்டா இருக்கு. ஏன்னா வந்து இர்ஃபான் அந்த அனுதாபம் அப்படிங்கிறது வந்து கிரியேட் ஆயிடுச்சு அந்த இடத்துல. அந்த அவர் சூசைட் பண்ணி போனார் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து அவருக்கான அனுதாபம் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பொதுவாக சரி நீ என்னதான்ப்பா சொல்ல வர, யாரு தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுல வந்து யாருக்கு சப்போர்ட் பண்றது அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. முதல்ல வந்து இதுல யாரு மேல தப்பு இருக்கு, யாரு மேல, ஏன்னா கிட்டத்தட்ட இந்த நேம்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த Irfan views, biryani man, Irfan views கூட நம்ம அப்படி இப்படி கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா வந்து பெரிய சேனலுங்கிறதுனால நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மற்ற சேனல்ஸ் எதுவுமே நான் இப்போ புதுசாக கேள்விப்படுறேன். இன்க்ளூட் இந்த டெய்லர் அக்கான்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் இருக்கு பாத்தீங்களா, அது முதற்கொண்டு எல்லாமே இப்போதான் பிரபலம் ஆகுது. ஸோ அப்படி இருக்கும்போது யார் மேல தவறு அப்படிங்கிறது இதுக்குள்ளே நான் போகல. இவங்க எல்லாருமே எதுக்காக பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மணி. அதாவது யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம தமிழ் கம்யூனிட்டி கிடைச்சது வந்து ஒரு மிகப்பெரிய வரம். ஒரு காலகட்டத்தில் வந்து பிரபலம் அப்படின்னு சொல்லி சொன்னா வந்து ஒன்று சினிமாவில் இருப்பாங்க, அவங்கள தான் செலிபிரிட்டியா பார்ப்பாங்க. ரெண்டாவது வந்து பேப்பர்லயாச்சும் அட்லீஸ்ட் வர்ற அளவுக்கு அவங்க ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க, அவங்கள வந்து ஒரு பிரபலமாக கருதுவாங்க. நான் சொல்றது வந்து ஒரு 10 to 15 இயர்ஸ்க்கு முன்னாடி, நான் ஒரு 90s kids, so அதை வச்சு நான் சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பிரபலங்கள் இப்படி பார்க்கப்பட்டு இருந்தாங்க. இந்த சோசியல் மீடியா, இந்த யூடியூப், இன்ஸ்டா, இந்த மாதிரி வந்து இந்த டிக்டாக், இந்த காலகட்டங்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு சாமானியன் கூட அவரோட திறமையை காமிச்சு செலிபிரிட்டி ஆகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு வந்து எல்லாருக்குமே வழங்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கிற அந்த யூடியூப் இந்த சோசியல் மீடியாவும் கரெக்டாக பயன்படுத்துறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா 100% இல்லைன்னு தான் சொல்லி சொல்லணும். 80% பேர் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டுமே சோசியல் மீடியாவை யூஸ் பண்றாங்க. ஸோ உங்களோட திறமையை காட்டி இந்த சொசைட்டிக்கு நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயங்களை சொல்ல வரணும், இல்லை நீங்க பண்ற விஷயம் இந்த சொசைட்டி ஏதாவது ஒரு விஷயத்துல ஹெல்ப்பா இருக்கணும். அப்படி பண்ணாதான் இந்த சோசியல் மீடியாங்கிறது வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு ஹெல்த்தியா இருக்கும். இல்லை இதே மாதிரி வன்மத்தோட தான் வந்து நான் பேசுவேன், வன்மத்தோட தான் நடந்துப்பேன்னு சொல்லிட்டு நான் பண்ணா இந்த மாதிரி தான் போயிட்டு இது இப்போ அரெஸ்ட் பண்ணி போனா பாத்தீங்களா, நான் பிரியாணி பண்ண அந்த மாதிரி வந்து என்னதான் வந்து இவரை நீ அரெஸ்ட் பண்ணிட்டு போனாலும் ஒருவேளை வந்து இது இவர் குற்றச்சாட்டு வச்சார் பாத்தீங்களா, அவர் வந்து தப்பே செய்து மாட்டிராம இருந்தாலுமே ஒரு காலத்துல மாட்டப்படுவார் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன். யாருமே வந்து இங்க வந்து இன்னைக்கு வேணா தப்பிக்கலாம், ஆனா வந்து என்னைக்கா ஒரு நாள் வந்து கண்டிப்பா மாட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த யூடியூப் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வந்து எல்லாருமே வந்து வேற மாதிரி யூஸ் பண்ணி வெறும் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் சில விஷயங்கள்ல வந்து வியூஸ் போறதுக்காக ஆபாசமாகவும் நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த யூடியூப்பை சரியா யூஸ் பண்ணா கிட்டத்தட்ட நார்த் இந்தியாவில் த்ருவ் ரத்தி அப்படிங்கிற ஒரு யூடியூபர் வந்து நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த எலெக்ஷன்ல அவரு ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியோட மெஜாரிட்டியான எம்பிகளையே வந்து அடுத்த எலெக்ஷன்ல மைனாரிட்டி எம்பியா வந்து குறைச்சதுக்கான மிக மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்குது வந்து நம்ம துருவ் ரத்தி. அந்த மாதிரி ஒரு யூடியூபர்ஸ் தான் வந்து உருவாகணும். சமூகத்திற்கு தேவையான நல்லதையும் சரி கெட்டதையும் சரி எல்லாத்தையுமே பாரபட்சம் இல்லாம நடுநிலையா நடந்துக்கிற யூடியூபர்ஸ் மட்டும்தான் இங்க தேவைப்படும். என்டர்டைன்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, ஃபுட் ரிவ்யூவா இருக்கட்டும், டிராவல் சேனலா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுவும் தேவை, இதுவும் வந்து நமக்கு தேவையான சேனல் தான். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வன்மத்தை விதைக்கிறது, அடுத்தவங்களோட புகழ் வந்து மேலே ஏறிச்சுன்னா அவங்கள டவுன் பண்றதுக்காக பேசுறது, இல்ல இவன் வளரக்கூடாதுக்காக இவனை பத்தி பேசுறது, இந்த மாதிரி போச்சுன்னா யூடியூப் கம்யூனிட்டி அப்படிங்கிறது வந்து இன்னும் கொஞ்ச காலில் வந்து சீரழிஞ்சு போயிடும். ஸோ இதை பேன் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட நிறைய வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து யூடியூபர்ஸ் இதுக்கப்புறமாச்சும் திருந்தி, அதாவது சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிற மதன் கௌரி போல பெரிய யூடியூபர்ஸ் எல்லாமே சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஓப்பன் அப்பா பேசி இந்த பிரச்சனையில இதுதான் கரெக்ட், இதுதான் சரி, இதுதான் தப்புன்னு சொல்லி சொல்ற அளவுக்காச்சும் அட்லீஸ்ட் வந்து நம்ம யூடியூப் கம்யூனிட்டி வளருதா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பொறுத்து பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆனந்த்.